மேல்பாதின்னு ஒரு ஒரு ஆவணப்படம். அந்த ஆவணப்படம் வந்து கேட்டிகன் பல்கலைக்கழகத்தில் வந்து பெர்லின் பெர்லின் கேட்டிகன் பல்கலைக்கழகத்தில் திரையிடப்படுவதாக ஒரு செய்தி வந்திருக்கு. இந்த மேல்பாதி அப்படின்ற விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்கும். எங்கன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிராமம். இந்த கிராமம் வந்து குறிப்பிட்ட ஒரு சமுதாயத்தின் சமுதாயத்துக்கு உட்பட்ட ஒரு குறிப்பிட்ட ஒரு குடும்பத்தாருக்கு உட்பட்ட ஒரு விஷயம், அவங்களுக்கு குலதெய்வமாக இருக்கக்கூடிய விஷயங்கள். அந்த குலதெய்வ கோயிலில் சிலர் பட்டியலினத்தவர் அத்துமீறி போனதாகவும் அதனால் வந்து சில க கசப்பான விஷயங்கள் நடைபெற்றதாகவும் ஒரு செய்தித்தாளில் வந்திருந்தது. இப்படி இருக்கும்போது இந்த ஒரு ஆவணப்படத்தை வந்து திரு பாஸ்கர் அப்படின்றவர் வந்து இது ஆவணப்படத்தை எடுத்திருக்காரு. இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஏற்கனவே சர்ச்சைக்குரிய மலக்குழி மரணத்தை பற்றி கவிதை எழுதி பின்னாடி வந்து கோர்ட்டில் வந்து ஜாமீன் பெறப்பட்ட அந்த அந்த குழுவை சேர்ந்த நீலம் குழுவை சேர்ந்த சேர்ந்தவர் இந்த பாஸ்கர். நீலம் குழு தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் மற்றும் இயக்குநராக இருக்கக்கூடிய ப ரஞ்சித்தோட அமைப்பு. இந்த நீலம் அமைப்பில் நடத்தக்கூடிய ஒரு பத்திரிகையின் ஆசிரியர் இருக்கிறவர் தான் இந்த பாஸ்கர். இவரோட பூர்வீகம் புதுச்சேரி. அவர் ப அருகில் உள்ள விழுப்புரம் மாவட்டத்தில் தங்கியிருக்கிறார். இவர் வந்து என்ன சொல்றாருன்னா வந்து இந்த மேல்பாதி கிராமத்தில் வந்து தலித் இளைஞர்கள், அதாவது தலித் இளைஞர்கள் தாக்குதல் உட்படப்படுகிறார்கள். அந்த கோயிலுக்கு உட்படப்படும் போது அந்த தாக்குதல் உட்பட்ட உட்பட்டவர்கள் மீது எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கப்படல எடுக்கப்படவில்லை. அதனால தான் இந்த ஒரு விஷயத்தை வந்து உலக அரங்கில் கொண்டு போவதற்காக தான் நான் வந்து இந்த கே கேட்டிகன் பல பல்கலைக்கழகத்தில் வந்து திரையிட வந்திருக்கோம். இந்த படத்தின் மூலமாக வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய தலித்துகள் எந்த அளவுக்கு வந்து தாக்குதலுக்கு உட்படப்படுகிறார்கள், அதை உலகிற்கு காட்ட வேண்டும் அப்படின்னு நோக்கத்தில் தான் இந்த படத்தை ஆவணப்படத்தை வந்து நாங்கள் வந்து இங்கே திரையிட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாஸ்கர் சொல்லியிருக்காரு. இந்த செய்தியை எப்படி பார்க்குறீங்க?
மேல்பாதி கிராமம் விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்க நீங்க சொன்ன மாதிரி இந்த மேல்பாதி கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு கோவில் ஸ்ரீ தர்மராஜா திரௌபதி அம்மன் கோவில் அப்படிங்கிறது. இந்த ஸ்ரீ தர்மராஜா முதல்ல இந்த கோவிலை பற்றி நம்ம வந்து கரெக்டான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் நமக்கு வரணும். இந்த ஸ்ரீ தர்மராஜா திரௌபதி அம்மன் கோவில் அப்படிங்கிறது வந்து ஒரு பொது கோவில் இல்லை, நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஒரு பொது கோவிலில் ஒரு சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் அனுமதிக்கப்படவில்லை அப்படின்னா அது ஒரு தீண்டாமை என்பது ஏற்றுக்கொள்ளப்படும், அது தண்டனைக்குரியது. இதை நம்ம எல்லாருமே ஒத்துக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் இந்த ஸ்ரீ தர்மராஜா திரௌபதி அம்மன் கோவில் என்பது ஒரு பொது கோவில் அல்ல என்பதை நேயர்கள் தெளிவாக இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த கோவில் என்பது வன்னியர் சமுதாயத்திற்கு உட்பட்ட ஒரு கோவில். அதுவும் சொல்ல போனா அனைத்து வன்னியர் சமுதாயத்திற்கும் உட்பட்ட கோவிலும் அல்ல. ஒரு குறிப்பிட்ட சில ஒரு ஒரு பத்து குடும்பங்கள்னு வச்சுக்கோங்களேன், ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். அந்த மாதிரி ஒரு சில வன்னியர் குடும்பத்திற்கு குடும்பத்திற்கு உட்பட்ட கோவில் சொல்ல போனா என்ன எப்படி இன்னும் நம்ம வந்து ரொம்ப சிம்பிளிஃபையாக நான் உங்களுக்கு புரிகிற மாதிரி நான் சொல்லணும் அப்படின்னு சொன்னால், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு குட்டி பூஜை அறை, அது போல் இல்லாமனா ஒரு பெரிய கூட்டு குடும்பத்தை வச்சுக்கோங்க, அங்கே ஒரு பெரிய பூஜை அறை எப்படியோ அந்த மாதிரி உள்ள ஒரு கோவில் தான் ஸ்ரீ தர் தர்மராஜா திரௌபதி அம்மன் கோவிலுங்கிறது.
குடும்பத்திற்குள்ள
இது வந்து ஒரு தனியார் சொத்து. அவர்கள் தனியாக அதுக்காக ஒரு நிலம் வாங்கி இந்த கோவிலை அந்த மக்கள் மட்டுமே கட்டியிருக்கிறார்கள். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுல கட்டியிருக்காங்க. இந்த கோவிலுக்குள்ளார அனைத்து வன்னியர் சமுதாயத்தினரும் சென்று கூட வழிபட முடியாது. இந்த குறிப்பிட்ட இந்த குடும்பங்கள் மட்டும்தான் அவங்களுக்கு இது குலதெய்வமாக இருக்கு. அவர்கள் இந்த வழிபாடுகளை இங்கே நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இது மேல்பாதி கிராமத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே தெரிஞ்ச விஷயம். இது காலம் காலமாக இது இருந்து கொண்டு இருக்கிறது ஒரு விஷயம். இவ்வளோ நாள் இதில் எந்த பிரச்சனையுமே கிடையாது. நல்லா நீங்கள் பார்க்கணும். இந்த திராவிட மாடல் ஆட்சி வந்ததுக்கப்புறம் என்னெல்லாம் பிரச்சனை வருதுன்றது சொல்ல வரேன். இவ்வளோ நாள் அங்கே எந்த பிரச்சனையும் கிடையாது. இந்த நிலையில சமீபத்தில் ஒரு பெரிய திருவிழா ஒன்றை இந்த குறிப்பிட்ட இந்த பத்து குடும்பங்கள் இணைந்து நடத்துகிறாங்க, இந்த கோவிலுக்குரிய திருவிழாவை. அப்படி நடத்த போகும்போது அங்கே இருக்கக்கூடிய விசிகா கட்சியை சார்ந்தவர்கள் வேண்டுமென்றே இதில் வந்து ஒரு பிரச்சனையை கொண்டு வரார்கள். கோவிலை நுழையணும் அப்படின்னு சொல்லி தேவையில்லாமல் அவங்க பிரச்சனையை ஏற்படுத்துகிறார்கள். இந்த பிரச்சனை, அதாவது இல்லவே இல்லாத ஒரு ஜாதி பிரச்சனையை புதுசாக உருவாக்குறாங்க. அதான் நீங்கள் புரிஞ்சுக்கணும் அந்த இடத்துல. அப்படி ஒரு ஜாதி பிரச்சனை அங்கு உருவாக்கப்பட்டு அந்த கோவிலுக்கு சீலும் வைக்கப்படுகிறது. அப்படி கோவிலுக்கு சீல் வைக்கப்பட்டதுக்கு அப்புறம் இந்த கோவில்ல அட்லீஸ்ட் வந்து அந்த கோவிலை திறந்து பூதையாவது நடக்கணும், அதாவது சாமிக்கு செய்ய வேண்டிய நிவேதனங்கள் செய்ய வேண்டிய முறைகளாவது நடத்தணும்னு சொல்லி ஒரு வழக்கு தொடரும்போது அந்த வழக்கில் இதை நடத்தக்கூடாது அப்படிங்கிறதுக்கு ஆஜராகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஏஜி வந்து ஆஜராகிறாங்க. அப்படி வந்து ஆமாம், அவரே வந்து அதில் வந்து ஆஜராகிறார்.
அசிஸ்டன்ட் செலக்டர்
அவ்வளோ ஒரு முக்கியத்துவத்தை அதுக்கு கொடுக்குறாங்கன்னா நீங்கள் பார்க்கணும், இது எப்பேற்பட்ட ஒரு சதி அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் பார்க்கணும். ஒண்ணுமே இல்லாத ஒரு விஷயம், இயல்பாக நடந்து கொண்டிருந்த விஷயத்துல ஒரு ஜாதியத்தை கொண்டு வந்து, ஒரு ஜாதிய பிரச்சனையை கொண்டு வந்து இன்னைக்கு அந்த கோவிலை மூடப்பட்டது மட்டும் இல்லாமல் அந்த கோவிலை வந்து அறநிலையத்துறை தங்கள் கையில் எடுத்துக்கொள்ள முயற்சிப்பதும் எவ்வளோ ஒரு கொடுமைன்னு பாருங்க. இதை நீங்க எப்படி புரிஞ்சுக்கணும்னா, என் வீட்டில் இருக்கக்கூடிய என்னுடைய ஒரு சொந்த பூஜை அறை, அதை நான் ரொம்ப கொஞ்சம் பெருசாக கட்டியிருக்கேன்னு வச்சுக்கலாம். அதில் வந்து ஒரு நாங்கள் ஒரு இருபது குடும்பங்கள் நாங்கள் ஒன்றாக சேர்ந்து வாழ்கிறோம். எங்கள் வீட்டில் ஒரு பெரிய பூஜை அறையை நான் கட்டி வச்சுருக்கோன்னா, எங்கள் பூஜை அறையை இன்னைக்கு அபகரிக்க ஒரு திட்டம் தீட்டின மாதிரி. அப்போ என் வீட்டுக்குள்ளே யார் வரணும்னு நான் தானங்க முடிவு பண்ணணும், அது எப்படி இங்கே தப்பாக முடியும்? இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் மேல்பாதியில் நடந்தது.
இதை வைத்துக்கொண்டு இன்னைக்கு இந்து மதத்துல இருக்கக்கூடிய ஜாதிய பிரச்சனைகள், அதுவும் இங்க இருக்கக்கூடிய ஜாதிய பிரச்சனைகளை பத்தி நான் உலக அரங்கில பெர்லின்ல போய் நான் திரையிட போறேன் அப்படின்னு சொன்னா அது அயோக்கியத்தனமா இல்லையா? இப்ப நமக்கு சில கேள்விகள் இப்ப இருக்கு. இவர்கள் வந்து என்னது, நீலம் பண்பாட்டு மையம் பா ரஞ்சித் அந்த அமைப்பை சார்ந்தவர் அப்படின்னு நீங்க சொன்னீங்க. இப்ப பா ரஞ்சித்துக்கும் அந்த அந்த அமைப்புக்கும் இந்த படத்தை எடுத்தவருக்கும் நம்ம சில கேள்விகளை முன்னாடி வைக்கிறோம். இந்த படம் இந்த மாதிரி சில படத்தை அவர் எடுக்கிறதுக்கு நம்ம ஆலோசனை தரலாம். வேணா அவர் நம்ம கிட்ட கேட்டால் நமக்கு அதுக்கான இன்புட்லாம் கூட நம்ம தரலாம். எடுப்பாரா அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கேள்வி. முதல்ல எறையூர் கிராமத்துல அங்க இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் அங்க இருக்கக்கூடிய பட்டியலின மக்கள் மீது தாக்குதல் நடத்தினார்கள். அதுல வந்து துப்பாக்கி சூடுமே நடந்தது. அப்ப இது இப்ப நம்மளுடைய கேள்வி, கிறிஸ்தவத்துல இது போன்ற ஒரு ஜாதிய கொடுமை இருக்கிறது, அப்ப இது தீண்டாமையா இல்லையா? அப்ப இங்க தீண்டாமையான ஒரு, அதாவது நான் சொல்றது ஒரு பெரிய கலவரமே நடந்திருக்கு. அந்த அங்க இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் பட்டியலின மக்களை தாக்கி ஒரு கலவரமே நடந்திருக்கு. அப்ப இப்படி ஒரு ஜாதிய வன்கொடுமை நடந்திருக்கிறது கிறிஸ்தவத்துல அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு பாஸ்கர் அவர்கள் டாக்குமெண்ட்ரி எடுக்க முன் வருவாரா? சரி, அதுக்கடுத்ததான் திண்டுக்கல் மாவட்டத்துல மெய்கோவில்பட்டி ரெண்டாயிரத்தி பத்து, இதே போல அங்க இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் பட்டியலினத்தை சேர்ந்தவரான சடையாண்டி என்பவர் மல சடையாண்டி என்பவரை மலம் தின்ன வைத்த கொடுமை நடந்தது. இது போன்ற கொடுமை எங்க நடந்தது? போன்ற ஒரு கொடுமை அங்க நடந்தது. அப்ப அந்த கொடுமை நடந்திருக்கிறது கிறிஸ்தவத்துல, கிறிஸ்தவர்கள் தானே இதை செய்தார்கள். அப்ப இது கிறிஸ்தவத்துல நடந்திருக்கு. அப்ப இதை பத்தி நான் டாக்குமெண்ட்ரி எடுத்து நான் பெர்லின்ல போய் திரையரங்கல் செய்ய போகிறேன், போவாரா? இதை மட்டும் இல்லைங்க, தொடர்ந்து சர்ச்சில் இன்னைக்கு போராட்டங்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். எங்களுடைய பட்டியலின மக்கள் யாரும் இது வரைக்கும் பிஷப் ஆனதே கிடையாது. இவ்வளவு டயோசஸ் இருக்கு, இவ்வளோ இருக்கு, இதுல எங்கேயுமே நாங்க வந்து பிஷப்போ ஆர்க் பிஷப்போ இன்னைக்கு பட்டியலின மக்கள் யாராவது ஒருத்தரை சுட்டி காமிங்க பார்க்கலாம் இல்லைங்கிற ஒரு நிலை இருக்கு. அப்ப இதெல்லாம் ஜாதிய வன்கொடுமை தானே. அப்ப இந்த ஜாதிய வன்கொடுமைகளுக்கு எதிராக இவர் இது எல்லாத்தையும் மொத்தமா சேர்த்து ஒரு ப படத்தை இவர் எடுப்பாரா? இதெல்லாம் உட்காந்து இவங்க ஆராய்ச்சி பண்ணட்டும், போய் நம்ம வேண்டான்னு சொல்ல போய் இதுக்கெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி இதுக்கெல்லாம் டாக்குமெண்ட் இருக்கான்னு பார்க்கட்டும். சரி, அதுக்கடுத்து திருச்சி மாவட்டம். திருச்சி மாவட்டத்துல கோட்டப்பாளையம் அப்படிங்கக்கூடிய இடத்துல கிறிஸ்தவர், அதாவது சர்ச்சில் நடக்கக்கூடிய இந்த அவங்களுடைய திருவிழாக்கள்லாம் நடத்துவார்கள் இல்லையா? திருவிழாக்கள்லாம் நடத்தும் பொழுது நம்மளை பார்த்து காப்பி அடிச்சு தேர் திருவிழாலாம் இப்போ இவங்க நடத்துறாங்க இல்லைங்களா? இப்போ அவங்களுக்கு எது தேர்? நம்மளை பார்த்து காப்பி அடிச்சது தானே. அப்போ நம்மளை பார்த்து காப்பி அடிச்சு அந்த தேர் திருவிழாலாம் நடத்துறாங்க பார்த்தீங்களா? அந்த தேர் திருவிழா பட்டியலின மக்கள் இருக்கக்கூடிய பகுதிக்கு அந்த தேரை கொண்டு சென்று விட மாட்டார்கள்.
அப்படின்றதுக்காக அந்த மக்கள், அங்கிருந்த மக்கள் எங்களுக்கு எதிராக காஸ்ட் டிஸ்கிரிமினேஷன் நடக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட் வரைக்கும் போய் இது நடக்கக்கூடாது, அந்த பகுதிக்கும் இந்த தேர் எடுத்து செல்லப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறமும் எதுவுமே நடத்த முடியலையே, அது தொடர்ந்து கொண்டுதானே இருக்கிறது. அப்ப கிறிஸ்தவத்துல மத, அதாவது கிறிஸ்தவ மதத்துல எங்களுக்கு ஜாதி கிடையாது, எங்க தீண்டாமை கிடையாது, தீண்டாமை ஒழிப்பதற்காகத்தான் நீங்கள் உங்களை மதம் மாற சொல்லுகிறோம்னு சொல்லி நீங்க மதம் மாத்தி கொண்டு போறீங்களே, அப்ப இங்க அவ்வளோ தீண்டாமை வன்கொடுமைகள் நடக்கின்றனவே, அப்ப இதை பத்தி எல்லாத்தையும் இப்ப கிறிஸ்தவம் தீண்டாமை இல்லை என்று சொல்லி மக்களை மதம் மாற்றி கொண்டு செல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பெர்லின்ல ஒரு டாக்குமெண்ட்ரி எடுப்பாரா? அந்த டாக்குமெண்ட் எடுத்து பெர்லின்ல கொண்டு போய் போட போறாரா? சரி, இதே திருச்சியில கல்லறை, அந்த கல்லறைக்கு இடையில வந்து செவர் எழுப்பி இந்த பக்கம் ஒரு பக்கத்துல வந்து பட்டியலின மக்களுக்கு, இன்னொரு பக்கத்துக்கு மற்றதுக்கு அப்படின்னு சொல்லி வச்சிருக்கீங்களே, அப்ப இதெல்லாம் உங்களுடைய ஜாதிய வன்கொடுமை லிஸ்ட்ல சேராத அந்த தீண்டாமை சுவர் என்றைக்கு இடிக்கப்படும்? உங்களால இடிக்க முடியுமா? உங்களால? போப் கிரிகோரி ஒரு புல்லே வெளியிட்டிருக்காரு, இந்த ஜாதிய பாகுபாடுகளை ஏற்க வேண்டும், தனித்தனி சர்ச்சில் தனித்தனி வழிகளில் செல்வதற்கு அனுமதிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு, ஒரு புல்லே வெளியிட்டிருக்காரு. அப்ப அதையும் உங்களுடைய டாக்குமெண்ட்ரியில சேர்த்துவீங்களா? சரி, பைபிள் என்ன சொல்லுது? லேவியர் குலத்தை, அதாவது லேவியர் கோத்திரத்தை சார்ந்தவர் மட்டும்தான் கூடாரத்தை வந்து தொடுவதற்கு அனுமதிக்கப்படுவார், வேறு கோத்திரத்தில் யாராவது கூடாரத்துக்கிட்ட வந்தாலே கொல்லப்படுவார்கள் அப்படின்னு உங்க பைபிள் சொல்லுது. அப்ப அதையும் அந்த டாக்குமெண்ட்ரியில கோட் பண்ணுவீங்களா? அப்புறம் என்ன சொல்றாங்க, ஆஹ் என்னது, இஸ்ரவேல் இனத்தை சார்ந்த முத்திரையிடப்பட்ட ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் பேர் மட்டும்தான் சொர்க்கத்திற்கு செல்ல முடியும் அப்படின்னு நீங்க சொல்றீங்களே, அப்ப இதெல்லாம் உங்களுடைய ஜாதிய பாகுபாடுல உங்களுடைய பாகுபாடுல கண்ணில் வரலையா? சரி விடுங்கப்பா, இன்னைக்கு போப்பா ஏதாவது ஒரு ஆஹ் கருப்பு இன மக்கள் போப்பாக வந்துட முடியுமா? இன்னைக்கு உங்க இதுல அவ்வளோ பாகுபாடுகள் இருக்கே. இந்த பாகுபாடுகளை எல்லாத்தையும் ஒரு டாக்குமெண்ட்ரியாக எடுத்து வாட்டிக்கனை மூட வேண்டும், சர்ச்சில் இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு, பைபிளை தடை செய்வோம், பைபிள்ல இந்த மாற்றங்களை எல்லாம் கொண்டு வர வேண்டும், இனி சர்ச்சுகளில் இவ்வளோ சீர்திருத்தங்கள் செய்ய வேண்டும்னு இன்னைக்கு போவாங்களா? வேண்டுமென்று ஹிந்து மதத்தில் இந்த பிரச்சனைகள் எல்லாம் இருக்கின்றன, இந்தியாவில் இந்த ஜாதிய பாகுபாடுகள் காட்டப்படுகின்றன அப்படின்னு சொல்லிட்டு உலக அரங்கில இந்தியாவை தலைகுனிவை ஏற்படுத்த வேண்டும். அப்ப தேசத்திற்கு இது ஒரு சின்ன பிரச்சனை இல்லைங்க, ஏதோ டாக்குமெண்ட்ரி வெளியிட்டு போறான் அப்படின்னு சொல்றது கிடையாது. இது தேசத்திற்கே ஒரு, இங்க இருக்கக்கூடிய மக்கள் அமைதியாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மக்களுக்கு இடையில ஒரு பதட்டத்தை உருவாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி இருக்கிறார்கள். இதை கொண்டு போய் அங்க கொண்டு போய் டாக்குமெண்ட்ரியாக போட்டு இப்போ உடனே அங்க இந்த மாதிரியான கொடுமைகள் நிகழ்கிறதா ஐயையோ அப்படின்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய ஹிந்துக்களை மதம் மாற்றலாம். இதன் மூலமாக அங்கிருந்து பணத்தை வரவழைச்சு இங்க இருக்கிறவங்களை இன்னும் கொஞ்சம் பேரை மதம் மாற்றுறது.
இதற்கு வழிவகுக்கக்கூடிய ஒரு டாக்குமெண்ட்ரி இது. அதை இந்த டாக்குமெண்ட்ரி அப்படித்தான் நம்ம பார்க்கணும். ஏதோ இது ஒரு சாதாரண விஷயமாக இந்த டாக்குமெண்ட்ரி நம்ம பார்க்கக்கூடாது. அப்போ இந்த டாக்குமெண்ட்ரி அப்படிங்கக்கூடியது இது திரையிடப்பட்டால் இது தேசத்திற்கே தலைகுனிவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு டாக்குமெண்ட்ரி. அது மட்டும் கிடையாது, இது இந்த மாதிரியாக மக்கள் மனதில் இந்த உணர்வுகளை ஏற்படுத்துவதற்காக செய்யப்படக்கூடிய ஒரு டாக்குமெண்ட்ரி. அதனால் இது தடை செய்ய வேண்டும் உடனடியாக. இது பெர்லினில் திரையிடப்படுகிறதா என்றது அங்கே இருக்கக்கூடிய ஹை கமிஷன் இதை இதை கண்காணிக்க வேண்டும். அப்படி இது திரையிடப்படுவதாக இது தெரிந்தால் உடனடியாக இது அங்கேயும் தடை செய்யப்பட வேண்டும். இந்த மாதிரியாக படங்களை எடுத்து பொய்யான வரலாற்றுகளை திரித்து எழுதக்கூடியவர்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். இது தேசத்திற்கே ஆபத்தான ஒரு செயலாக இது முடியும். இன்னும் சொல்லப்போனால் நம்ம அடிக்கடி நம்ம சொல்றது மதமாற்றம் தேசிய அபாயம் என்று நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இது நாம மட்டும் சொல்லலை, காந்தி அவர்களே சொன்ன ஒரு விஷயம். இந்த படம் என்பது வெளிவந்தால் இது மதமாற்றத்திற்கு மட்டும்தான் இது வழிவகுக்குமே தவிர இது வேற எதற்காகவும் இல்லை. இப்படி பொய்யான புனைவுகளை எடுப்பதை முதலில் தடுக்கப்பட வேண்டும். அதற்கு மத்திய அரசும் ஆவண செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.